Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ சித்திரை மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷத்திற்கான பலன்கள் நான் ஏற்கனவே தனி வீடியோவாக போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே நம்ம சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எப்படி இருக்கும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த மாதத்திலே முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி சித்திரை பதினெட்டு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவரோட சுக்கிரனும் பின்னாடி வருவாங்க பத்தாம் தேதிக்கு அப்புறம். இந்த சூரிய பகவான் கேது சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா பத்து குரு பகவான் உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதத்தில் பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கௌரவம் கூடும், அந்தஸ்து கூடும், புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். இதெல்லாம் கூடினா மாத்திரம் பத்தாது, நமக்கு கையில் பணம், தனம், பொருள் இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. ஆக கையில் பணம், தனம், பொருள் இதெல்லாமே குரு பகவானுடைய பார்வையால் நமக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பொருளாதார நிலைகளை பார்க்குற போது உங்களுடைய ரெண்டாம் இடத்துல கேது பகவான், உங்கள் ரெண்டாம் அதிபதி புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறது. ஆக உங்களுக்கு வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு, அதற்கு தகுந்த செலவினங்களும் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீங்கள் கொடுத்த பணம் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நம்முடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் உங்களுக்கு சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறவர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்கள் ராசிநாதன் சூரியன் அங்கே தான் இருக்கார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம், அதிர்ஷ்டம்னு அர்த்தம். ஆக அங்கே சுக்கிர பகவான் வரக்கூடிய காலங்களில், ஆக இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். எல்லாமே பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம்தான். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும்.
எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக அமையும். இதெல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே சக்ஸஸ்ஃபுல்லாகும். அதனால் உங்களுடைய எண்ணங்களை பெரியவாக வச்சுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், நீங்கள் எல்லாமே எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் நீங்கள் யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. அதோட நீங்கள் என்ன உங்களை நினைக்கிறீங்க, இது அத்தனையுமே உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனைக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அதோட நீங்கள் பெரிய லெவலில் உங்களை முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அல்லைங்க இந்த மாதம் கிரகங்கள் நமக்கு பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, அல்லது உங்களோட ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானெல்லாம் நீங்கள் இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அதோட எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு நற்பலன்கள் இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. ஸோ உறவுகளை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. இது எல்லாமே பாசிபிலிட்டிஸாக இந்த மாதம் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அதற்கான சோர்சஸும் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுக்கான பொருளாதார வசதிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அவர்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கும். அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால் ஹெல்த் கண்டிஷன்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹெல்த் மட்டுமல்ல, எஜுகேஷன்லேயும் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. இல்லைன்னா இந்த மாதம் பிரேக் ஆஃப் எஜுகேஷன், கல்வியில் சின்ன தடை வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள், அதான் மெயினாக பார்க்குற குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளால் ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் உங்களுக்கு பொருளாதாரத்தால் நன்மைகள், இது அத்தனையும் இந்த மாதமாக இருக்குது. ரொம்ப நாளாக நம்ம குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அதில் நீங்கள் ஏதாவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது.
இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாமே வேண்டாம். இதிலெல்லாம் ஒன்றும் நமக்கு சம்பாத்தியம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய கம்மி. இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி தேவையில்லாமல் ஜாமீன் பண்ணுறது, ஜாமீன் போடுறது அல்லது தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். அந்த பணங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கலைத்துறையாக இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அதிலிருந்து நல்ல ஒரு பாப்புலாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, சின்ன திரையாக இருந்தாலும் சரி பெரிய திரையாக இருந்தாலும் சரி, எனி மியூசிக்கல் லைனில் இருக்கிறீங்க, டான்ஸில் இருக்கீங்க, சிங்கிங்கில் இருக்கிறீங்க, ஏதாவது ட்ராமா வச்சு நடத்திட்டுருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுக்கான சொசைட்டியில் அங்கீகாரங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதம் அதிகரிக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம் அல்லது அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நான் முதலே சொன்னேன் குழந்தைகள்லாம் நன்மை, ஆனால் குழந்தை பாக்கியத்தில் சின்ன சின்ன தடைகள், பிரேக் இருக்குது. உங்களுடைய ட்ரீட்மெண்ட் குழந்தைக்காக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள், சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரிய பகவான் சனி பகவான் அவர் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல இருக்கார். ஏதோ ரூபத்தில் நீங்கள் உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. பட் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. ஆனால் அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் நீங்கள் மாற்றுங்க. இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அதோட உங்களுடைய அந்தரங்கமான பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யார்கிட்டையும் நீங்கள் டிஸ்கஸ் இந்த மாதம் பண்ணாதீங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல செவ்வாய், ராகு, அதுக்கப்புறம் புதன் இவங்கெல்லாம் இருக்காங்க. நம்ம பழைய கடனை வாங்கி பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. ஆனால் பின்னாடி இதனால் நம்ம கடன் வட்டி கட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாகவே இருக்கும். நான் முதலே சொன்னேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். அதனால் இது விஷயத்தில் கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்கும்.
பட் ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஏதாவது இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. யாரெல்லாம் ஃபர்தராக நீங்கள் வந்து கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் சாதகம், இன்னொரு பக்கம் பாதகமாக இருக்கிறனால சுமாரான பலன்கள். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் ட்ரை பண்ணலாம், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் ஸ்தலங்கள் இருக்கவங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் அவருடைய அண்ணன் விநாயகர் அவருடைய வழிபாடை பெரிய லெவலில் இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே சனி பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை ஆஞ்சநேயரையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.